ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஆடிப்பட்டத்துக்கான செடிங்க. இதெல்லாம் 2 வாரத்துக்கு முன்னாடியே நான் சீடு போட்டு வச்சுருந்தேங்க. நல்லாவே முளைச்சி வந்துட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது பீக்கங்காய் செடி, அவரைக்காய் செடி எல்லாமே இருக்குதுங்க நம்ம வீட்டில். இது பாருங்கள், இது வந்துட்டு புடலங்காய் செடிங்க. இது காஸ்மோஸ் செடியில் பூ வச்சுருக்குதுங்க. இது பாருங்கள், நல்லா கொடி விடவே ஆரம்பிச்சிட்டாங்க. தெரியுதுங்களா? அவரைக்காய் செடி, தர்பூசணி செடி, இதில் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் செடி இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லா செடியுமே வச்சுருக்குறோங்க. நல்லாவே முளைச்சி வந்திருக்குறாங்க. கத்திரிக்காய் செடியே ஒரு 4 வெரைட்டி வச்சுருப்போங்க. இங்கே பாருங்கள் தெரியும், நிறைய செடி வந்திருக்குது. இந்த கவரில் கூட இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? கத்திரிக்காய் செடியெல்லாம் மாற்றி வேறு கவரில் வைக்கும் போது உங்களுக்கு வீடியோ போடுறாங்க. மண் கலவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதில் மாற்றி வைக்கும் போது அந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதில் பாருங்கள், முள்ளங்கி செடி. இது ஒரு ரேர் கலெக்ஷன் சங்குப்பூ செடிங்க. இதில் வந்து ரெட் கலரில் பூ வரும். அந்த பூ வரும்போது நான் அதை கூட உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. இதில் பாருங்கள், முள்ளங்கி செடியும் பீட்ரூட்டும் நிறையவே வந்திருக்குது. இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி தாங்க. இது பாருங்கள், 4-5 காய் இருக்குது. கீழே நம்ம வெண்டைக்காய் செடி நிறையவே நமக்கு காய் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து கற்பூரவள்ளிங்க. இது வந்துட்டு ஒரு ரேர் வெரைட்டி தாங்க. நம்மக்கிட்ட இன்னொன்று கூட இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேங்க. இதில் ஒரு 6 கலர் இருக்குதுங்க. செம்பருத்தி குச்சி நல்லாவே தளிர் வந்திருக்கிறாங்க. ஒரு குச்சியில் பாருங்கள் மொட்டையே வச்சுருப்பாங்க. இது வந்துட்டு இதுவும் ரேர் தாங்க. சிவப்பு கலர் டிசம்பர் பூவு. இது வந்து செவந்தி பூவுங்க. நிறையா கட்டிங் வச்சுருக்குறாங்க. நம்ம வீட்டில் கீழே நிறைய செவந்தி செடி நிறையவே பூத்துட்டு இருந்தாங்க. அதுலேருந்து கட்டிங் மாற்றி வச்சுருக்கேன். இவங்களும் அப்படி தாங்க, ரெட் கலர் தாங்க, வாடாமல்லி. இந்த பூ வைக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க வந்து சீனியா பூவுங்க. இது காசு. இது பாருங்கள், இது வந்து ரெட் கலரில் வந்து டிசம்பர் இருக்குதுங்க இல்லைங்க. விதை மூலயமா 2 வந்து இருக்குதுங்க. நல்லா வந்துருக்குறாங்க. இதுவும் அப்படி தாங்க, கட்டிங் மூலிமா வளர்க்குறது. இது மார்னிங் குளோரிங்க. இவங்கள பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த செடி உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு கதையே இருக்குதுங்க. நிறையா தடவை போட்டு இந்த செடி எனக்கு வரவே இல்லை. இவங்க வந்து சரங்கொன்ற செடிங்க. எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு கொடுத்த செடி தாங்க இது. ஒரு 2 குச்சி கொடுத்தாங்க. அதுலேருந்து விதையை எடுத்து போட்டு ரெண்டே ரெண்டு செடி தாங்க வந்திருக்குது. இது மழை காலத்தில் தான் நட்டு வைக்கணும். பாருங்கள், இது வந்துட்டு சம்மங்கி செடி வந்து 2 கலர் இருக்குதுங்க. இவங்க வந்து கொடமிளகா. கத்திரிக்காய் செடியில் வந்து முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கத்திரிக்காய்ங்க இது. 2 மட்டும் இருக்குது. இது ஒயிட் கலர் செம்பருத்தி, இப்போ தான் தளிர் வருது. இது பாருங்கள், இதுவும் ரேர் தான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ளூ கலரில் ஒயிட் கலர் கோடு அடுக்கு. இது சீடு வந்து கொஞ்சம் தாங்க விற்கிது. இந்த பூவோட பேர் எனக்கு தெரிலைங்க. இந்த பாருங்கள், இது தாங்க சீடு. இந்த பூ உதிர்ந்தோன்னா சீடாக வருங்க. இந்த மாதிரி சீடெல்லாம் நம்ம கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மக்கிட்ட செடி இல்லாதப்ப சீசனுக்கு தகுந்த மாதிரி போட்டோன்னா நல்லாவே முளைச்சி வருவாங்க. நான் எப்பயுமே செடியில் பூச்செடின்னா அதுலேருந்து விதைய எடுத்து வச்சுக்குவேங்க. கட்டிங்கில் வளர்க்குறதா இருந்தாலும் அடிஷ்னலாக ஒரு கட்டிங் போட்டு வளர்த்து வச்சுக்குவேங்க.
எனக்கு செடி நிறையா வளர்க்கணும்னு ஆசைங்க. ஒரு செடி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு செடிக்கு நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அடுத்த செடியை நான் உருவாக்கி வச்சுருவேங்க. இது பாருங்கள், ட்ரைன் லில்லி சூரியகாந்தி பூ தாங்க. இது மழை காலத்தில் பெரிய பூவாகவே வருவாங்க. இந்த வெய்ய காலத்தில் வந்து கம்மியாக வருதுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த விதையெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. மழை காலத்தில் உங்களுக்கு பெரிய பூ வரும்போது அந்த வீடியோ கூட நான் போடுறேன். செவந்தி பூ செடி தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் கலருங்க. இந்த பக்கம் இருக்கிறது வந்து ட்ரைன் லில்லிங்க. இந்த சைடு நிறைய நம்ம செடி வச்சுருக்குறோம். இப்போக்கி இது வீடியோ போட முடியாதுங்க, அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா நான் உங்களுக்கு காமிக்கவே நிறைய இருக்குதுங்க. இது பாருங்கள், கோழி அவரையில் பிஞ்சு நிறைய வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கோழி அவரைனா ரொம்ப பிடிக்குங்க. இப்போ தான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது பாருங்கள், கோழிக்கண்டை பூ தாங்க. இது ஒரு டைம் வச்சாலே போதுங்க, அவங்களே விதை கொட்டி அவங்களாவே வந்துடுவாங்கங்க. நமக்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை, தண்ணி மட்டும் கொடுத்தா போதுங்க. இது கொத்தவரங்காய் செடிங்க, நிறைய பிஞ்சு வச்சுருக்குறாங்க. இந்த செடியை நீங்கள் பார்க்கும்போது ஒன்று நோட் பண்ணியிருப்பீங்க, என் செடியில் வந்து எந்த செடியிலுமே இலை இருக்காது. அது காரணம் எங்கள் வீட்டில் இருக்க கிண்ணி கோழி தாங்க. இலைய முழுசும் சாப்பிட்ருவாங்கங்க. காய்ங்களை தொல்லை பண்ண மாட்டாங்கங்க, இலையெல்லாம் சாப்பிட்ருவாங்க. அதனால் நமக்கு தீவன செலவும் கொஞ்சம் கம்மி தாங்க. பாருங்கள், காஸ்மோஸ் செடியிலலாம் எவ்வளோ விதை இருக்குன்னு தெரியுதுங்களா? நமக்கு காய் வந்து நம்ம தோட்டத்தில் விளையிறதால மார்க்கெட் போக வேண்டிய வேலை இல்லைங்க. எல்லா காய்கறியுமே நம்ம வீட்டிலே வச்சுருக்குறோம். பூங்களும் அப்படி தாங்க, நிறைய பூச்செடிகள் இருக்குது, நிறைய பூக்களும் பூக்குதுங்க. நான் அந்த பூச்செடி தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். காய்கறி அறுவடை பண்ணும்போது அது ஒரு வீடியோ போடுறேங்க. டைம் தான் இல்லைங்க, எனக்கு வேலையும் பார்த்துட்டு இதுவும் செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுங்க. இடையில தான் வீடியோ எடுத்து உங்களுக்காக போட்டுட்ருக்கிறேன். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய சேனலில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் தயவு செஞ்சு சொல்லுங்கள், நான் கொஞ்சம் மாற்றிக்கிறேன். நிறைய சப்ஸ்கிரைபர் என்கிட்ட வந்து விதை கேட்டுட்ருக்கீங்க. இப்போக்கி என்னால் விதை கொடுக்குற முடியாதுங்க. ஏன்னா நான் அவுட்டரில் இருக்கிறேன். கொரியர் சர்வீஸ்லாம் இங்கே இல்லைங்க. நான் கொரியர் சர்வீஸ் பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேங்க. சீடு கொடுக்கும் போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஃபேவராக ஏதாவது செய்வேங்க, சீடு கொடுக்குறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செம்பருத்தி செடி தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், சின்ன செடி தாங்க. எத்தனை மொட்டு இருக்குதுன்னு தெரியுதுங்களா பாருங்களேன். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு கொடுக்குற உரம்னு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு புழுக்க தாங்க. நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஆட்டு புழுக்க தான் நான் கொடுத்துட்ருக்கேன்னு. நான் இந்த செடிங்களுக்கு நான் அதிகமாக கேர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஆட்டு புழுக்க கொடுத்தாலே செடிங்க நல்லாவே வர்றாங்க. எத்தனை தளிர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாவும் உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது வெய்ய காலங்க. தண்ணி வந்து கொடுக்கறது வந்து கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்துக்கோங்க. அப்போ தான் செடிங்களுக்கு வந்து ஈரப்பதம் இருக்குங்க. ஈரப்பதம் இல்லைன்னா செடி காஞ்சி போயிருங்க. வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் கத்திரிக்காய் நிறைய காய்ச்சிருக்கு, அதை எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா தெரியும், செடியில் வந்துட்டு நான் வந்து பூச்சி வெள்ளை பூச்சி தொல்லை இருக்கிறதால சாணி இருக்குதுங்க இல்லையா, அதை கரைச்சி அதில் தெளித்து விட்டுட்டேங்க. அது போக குச்சிங்க மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். நான் தான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொன்னாங்க இல்லையா, கிண்ணி செடி கிண்ணி இருக்குதுங்களா, அது எல்லா இலையும் சாப்பிட்ருவாங்க. நமக்கு இந்த மாதிரி காயை ஃப்ரீயாக கொடுத்துருவாங்கங்க. அவங்களுக்கு போக மிச்சம்தான் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் நிறையவே வந்திருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து பர்பிள் கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய். இது பர்பிள்லேயே லாங் கத்திரிக்காய்ங்க.
நம்ம மேலே கொஞ்சம் நிறைய செடி வச்சுருக்கோங்க, கத்திரிக்காய் வகைங்கள்லாம். இனி நமக்கு வந்துட்டு மழை காலம் வரும்போது தாங்க மாற்றி வைக்கணும். செடிங்கெல்லாம் கீழே வச்சா இந்த மாதிரி கிண்ணிங்க சாப்பிட்றாங்க. சின்ன செடியெல்லாம் வைக்க முடியலைங்க. பெருசாக வந்துச்சுன்னா இலைய மட்டும் சாப்பிட்டுக்கிறாங்க. சின்ன செடினா செடி முழுசாகவே சாப்பிட்றாங்க. இது பாருங்க, சுண்டக்காய் செடி தாங்க. வீடியோ நானே எடுக்கிறதால எனக்கு கொஞ்சம் கவர் ஆக மாட்டேங்குதுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், சுண்டக்காய் செடியில் எவ்வளோ பூ வச்சுருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து வீட்டுக்கு வெளியில் சுண்டக்காய் செடிங்க. நிறைய காய் வைப்பாங்க. நான் இதை நிறைய டைம் எடுத்துட்டேங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா டேஸ்ட்டாகவே இருப்பாங்க. அவ்வளோ இதில் வந்து துவர்ப்பு இருக்காதுங்க. சுண்டக்காய் செடி மட்டுமே நம்மக்கிட்ட ஒரு 7 செடி இருக்குதுங்க. வெளியிலையும் உள்ளேயும் வச்சுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், சின்ன செடி தான், எவ்வளோ காய் வைக்கிறாங்க பாருங்கள். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிறதால நிறைய காயெல்லாம் இருக்குதுங்க, நான் காமிக்கல. அடுத்த வீடியோ போடும்போது நம்ம வீட்டில் என்னென்ன காய்கறிங்க காய்க்குதுங்கிறத நான் உங்களுக்கு ஒரு பெரிய வீடியோவே போடுறேங்க. அதுமாரி நிறைய வகையான பூக்கள் இருக்குதுங்க நம்ம வீட்டில். நிறையா பூவெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதோட வீடியோவும் நான் உங்களுக்கு போடுறேங்க. இப்போ நான் இன்றைக்கி போட்ட வீடியோ வந்துட்டு கொஞ்சம் டைம் இருந்ததால் கொஞ்சம் எடிட் பண்ணி போட்டிருக்கேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.